السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. ما يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் அல்லாஹு தாலா எமக்கு சொல்லித்தரக்கூடிய படிப்பினைகள் என்ன என்கின்ற ஒரு துணைப்பொருளில் இன்றைய ஜும்மா பிரசங்கத்தை உங்களிடத்திலே அமைத்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே அங்கொன்றும் இங்கொன்றுமாக ரத்தின சுருக்கமாக செய்திகளை அல்லாஹு தாலா சொல்றான். அந்த செய்திகள் முழுக்க முழுக்க ஒரு மனிதருடைய வாழ்க்கையில் படிப்பினையாகவும் ஒரு மனிதர் எப்படி வாழ வேண்டும் என்கின்ற தகவல்களை உள்ளடக்கியதாகவும் இருக்கும். அப்படி அல்லாஹு தாலா ஒருவருடைய செய்தியை, சம்பவத்தை சொல்கிறான் என்றால் அந்த செய்திக்கும் அந்த சம்பவத்துக்கும் சொந்தக்காரனாக அல்லது சொந்தக்காரியாக இருக்கக்கூடிய அந்த குறித்த நபர் அல்லாஹுடைய விருப்பத்துக்கு பொருந்தி கொள்ளப்பட்ட ஒருவராக இருப்பார். எனக்கு ஒருவரை பிடித்திருக்கிறது, அவர் இப்படிப்பட்டவர், அந்த மனுஷன் எவ்வளவு நல்லவர், அவரை பற்றி உங்களுக்கு தெரியுமா, அவரை போய் நீங்க இந்த மாதிரி சொல்றீங்களே, அவருடைய அந்தஸ்துக்கள், அவருடைய புகழ், அவரை பற்றிய ஒரு நட்பின் காரணமாக, அந்த இரக்கத்தின் காரணமாக அவரை நானே நீங்களே உங்களுக்கு விருப்பமானவர்களை புகழ்வீர்கள், அடுத்தவரிடத்துல சொல்வீர்கள். இது மனிதர் இன்னொரு மனிதரை புரிந்து கொள்கிற விதம். படைத்த இறைவன் படைப்பினமாக உள்ள அந்த மனித குலத்திலேயே ஒரு சில குறிப்பிட்டவரை எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது, அவர்களுடைய நடத்தைகள், எனக்கான அவர்களுடைய வாழ்க்கை திட்டங்கள், முறைகள், அவைகளை கொஞ்சம் புரட்டிப்பார், தேடிப்பார், குர்ஆனிலே நான் சொல்லி தந்திருக்கிறேன் என்று அல்லாஹு தாலா சொன்ன வரலாறுகளில் இந்த மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய செய்திகளும் ஒன்று. அப்படி என்ன அல்லாஹ் சொல்லிட்டான் அதுல நமக்கு எப்படி தெரியும்? மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெற்றார்கள், கணவனின்றி குழந்தை பெற்றார்கள் என்கிற அந்த மேலோட்டமான வாழ்க்கை தான் நமக்கு தெரிய வருகிறது. கொஞ்சம் அலசுங்கள், அல்லாஹ் சொல்கிற வரிகளையும் வார்த்தைகளையும் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த சூழ்நிலையையும் கொஞ்சம் பாருங்க. அவர்களுடைய நடத்தைகள், வளர்ப்பு முறை, அதையெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கிற போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சொன்னது ஒரு வெறும் கதை போன்றல்ல. ஒரு முஸ்லீம் எப்படி வாழ வேண்டும் என்கிறதற்கு உண்டான ஒரு உதாரணமாகத்தான் அல்லாஹ் தஆலா சொல்றான். அதை அல்லாஹ் தஆலா எப்படி சொல்றான் குர்ஆனிலே? வ மரியம் இப்னஅத இம்ரான் அல்லதி அஹ்ஸனத் ஃபர்ஜஹா.
இம்ரானுடைய மகள் மரியம் இருக்கிறாளே, அஹ்சனத் ஃபர்ஜஹா, ஒழுக்க சீலர், ஒழுக்கத்துக்கு உதாரணம். வலரபல்லாஹு மஸலன், மூமின்களுக்கு உதாரணமாக இந்த மரியத்தை நான் சொல்லுகின்றேன், உதாரணமாக சொல்கிறேன். அழகான கற்பொழுக்கம் உள்ள ஒரு பெண்ணாக இருந்தார் என்று அல்லாஹு தாலா ஒரு இடத்துல தனிய ஒரு வசனத்துல சொல்றான். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், உலகத்தின் பெண்களிலேயே இந்த மரியம் எல்லா பெண்களையும் விட சிறந்தவள். ஈசாவுடைய தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலக பெண்களிலேயே எல்லா பெண்களையும் விட சிறந்தவர்கள் என்று ஒரு செய்தியில தனியாக சொல்கிறார்கள். அப்படி என்ன நடந்துச்சு, நமக்கு என்ன படிப்பினை இருக்கிறது என்றால், இன்றைய உலகத்துக்கு மிகப்பெரிய படிப்பினை, மிகப்பெரிய ஒழுக்கமிக்க வாழ்க்கை அல்லாஹு தாலா அதுல சொல்றான். அவர்கள் உணவு அல்லாஹு தாலா டைரக்டா கொடுத்த மாதிரி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே சென்று பார்க்கிற போது அவர்களுக்கு திராட்சை பழங்கள் அவர்களுக்காக அல்லாஹு தாலா கொடுத்திருப்பான். உடனே சக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்பாங்க, எப்படி மரியம் திராட்சை, இது அல்லாஹ் கிட்ட இருந்து வந்ததும்பாங்க. அவங்க ஆச்சரியப்பட்டு, எப்படி உங்களுக்கு இந்த இடத்துல திராட்சை பழம் கிடைக்கும், அல்லாஹ் கிட்ட வந்தது. டைரக்டா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வளர்த்து உருவாக்குகிறான். அல்லாஹ்வுடைய கண்காணிப்பில் அவர்கள் வளர்கிறார்கள். இறைவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பெண்ணாக வளர்கிறார்கள். அல்லாஹு தாலா உதாரணமாக சொல்றான், மூமின்டா இப்படி இருன்னு அல்லாஹு தாலா சொல்றான். அதையும் மனதில் வச்சுக்கோங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம் வரலாறு ஆரம்பமாகுவதே மனசுல வச்சுக்கோங்க. இப்ப இவர்கள் வளர்கிறார்கள். வளர்ந்து இவர்கள் ஒரு குறிப்பிட்ட அந்த வயதை அடைந்ததற்கு பிறகு அல்லாஹு தாலா இவர்களுடைய வயிற்றுல கருவை உண்டாக்க நினைக்கிறான், மசீகை உண்டாக்க நினைக்கிறான். கலிமாத் ஒரு வார்த்தை என்ன, மசீஹ். மசீஹ்னா யாரு? ஈசா. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இவருடைய வயிற்றிலே அல்லாஹு தாலா உருவாக்க நினைக்கிறான். மரியம் மக்களை விட்டு ஒரு திரையை ஏற்படுத்தி கொண்டிருந்த போது எமது ரூஹ் ஜிப்ரீல் அவரிடத்திலே போனார்கள். எப்படி போனார்கள்? மனித தோற்றத்திலே, ஒரு முழுமையான மனித, ஒரு ஆணுடைய வடிவத்திலே ஜிப்ரீல் வந்தார். சத்தம் கேட்கிறது. வந்து நின்ற உடனே அவர்கள் அல்லாஹ் கிட்ட முதல்ல கேட்டது என்ன தெரியுமா? தனியே ஒரு பொம்பளை இருக்கிறாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மனித ரூபத்தில் வருகிறார்கள். வந்த உடனே அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்ட முதல் வார்த்தை, காலத் இன்னி அஊது பிர் ரஹ்மானி மின்க இன் குன்த தகியா. இன்னி அஊது பிர் ரஹ்மானி மின்க, உன்னை விட்டும் ரஹ்மானிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இன் குன்த தக்கியா, இரையச்சம் உள்ள ஒருவராக இருந்தால் என்னை விட்டு விலகி போயிரு. எப்படி ஒரு பொம்பளை தனியே இருக்கிறாங்க, இருக்கும்போது சத்தம் கேட்கிறது. சத்தம் கேட்டு பார்த்தா ஒரு ஆண், ஆணை கண்ட உடனே இன்னி அஊது பிர் ரஹ்மான், ரஹ்மானிடத்திலே உன்னை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இன் குன்த தக்கியா, அல்லாஹ்வுக்கு பயப்படுற ஆளாக இருந்தால் நீ இந்த இடத்துல என்னை விட்டு விலகி போயிருப்பா. என்னுடைய வாழ்க்கை அப்படி.
ஒழுக்கமான வாழ்க்கை அப்படி. எந்த அந்நிய ஆணிடத்திலும் எந்த ஒரு அந்நியர் கால பேச்சுவார்த்தையும் இல்லாத ஒரு வளர்ப்பாக நான் இருக்கிறேன். உன்னை நான் தனியே பார்க்கிறேன். அல்லாஹ்வுக்கு பயந்த ஒருவராக இருந்தா இங்கிருந்து போயிரு என்று சொல்லி அவர்கள் கேட்கிறாங்க. உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இல்ல, ஆனா ரசூல் ரப்பி, நான் இறைவனுடைய தூதர், வானவர் வந்திருக்கிறேன். எனக்கு இந்த உணர்வு எல்லாம் கிடையாது. அதானே அர்த்தம். நான் மனித உணர்வெல்லாம் எனக்கு கிடையாது. வானவர், இறை தூதர், இறைவனுடைய தூதர் வானவராக நான் வந்திருக்கிறேன். உனக்கு ஒரு நற்செய்தி சொல்வதற்காக வந்திருக்கிறேன். உனக்கு குழந்தை உருவாக போகிறது. அல்லாஹு தாலா இப்படி ஒன்றை உனக்கு ஊதிவிட்டு வரும்படி எனக்கு அல்லாஹு தாலா கட்டளையிட்டான். அதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். உடனே அந்த இடத்துல எடுத்த உடனே மரியம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்கள், வந்து கேட்ட உடனே கேட்கிறார்கள், காலத் அண்ணா யகூனு லீ குலாம், ஏன்னா எனக்கு எப்படி புள்ள உருவாகும்? கன்னி இப்பதான் வயதை அடைந்து வந்திருக்கிறேன். அண்ணா யகூனு லீ குலாம், எனக்கு எப்படி உருவாகும் குழந்தை? வலம் யம்சஸ்னி பஷர், யாரும் என்னை தீண்டியதே இல்லை, என்னை யாரும் தீண்டியது இல்லை, தொட்டது கிடையாது. என்னை யாரும் தீண்டாத நிலையிலே வலம் அகு பகியா, நான் நடத்தை கெட்ட பெண்ணாகவும் இல்லையே, எனக்கு வான்னா யகூனு லீ குலாம், எனக்கு எப்படி குழந்தை உருவாகும் என்று சொல்லி கேட்கிறாங்க. கால கதாலிக், அல்லாஹு தாலா சொன்னா அது உருவாகும். மரியமே, இது அல்லாஹ்வுக்கு இலேசானது என்று சொல்லி அந்த குழந்தையை கொடுத்துட்டு போறான். வயிற்றுல கரு உருவாகிறது. மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை எப்படி? ஒழுக்கம், அந்த குடும்பம் ஒழுக்கம். ஏன்னா பின்னாடி அந்த சமூகம் சொல்கிற வார்த்தையை பார்த்தா தெரியும். தந்தை நல்ல ஒருவர், தாய் நல்லவர், சகோதரர் நல்லவர், குடும்ப வம்சமே நல்ல குடும்பம், ஒழுக்கச்சீலமான ஒரு குடும்பம். கரு உருவாகிறது. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனித்து விடுகிறார்கள். கரு உருவாகி வயிறு பெருக்குமே, தனித்து மரியம் ஒரு இடத்திலே ஒதுங்கிக் கொள்கிறார். அல்லாஹ் தஆலா பராமரிக்கிறான். வளர்ப்பிலிருந்து கருவுற்றதிலிருந்து குழந்தை கிடைக்கும் வரைக்கும் அல்லாஹ் டைரக்ட் கண்காணிப்புல வச்சிருக்கிறான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே, வானவரை அனுப்பினோ மரியம் எப்படி பேசு, வானவரை அனுப்பினோ மரியம் இதை சொல்லு, வானவரை அனுப்பினோ மரியமுக்கு இந்த கனிவகத்தை கொடுத்து விட்டு வா அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் தஆலா நிறைய செய்திகளை சொல்றான். வயிற்றுல கரு உண்டாகி அவர்கள் பிரசவ நேரத்திலே ஒரு ஒதுக்குப்புறமாக ஊரை விட்டு ஒரு இடத்திலே ஒதுங்குகிறார்கள். எந்த அளவுக்கு என்றால் வேதனை தாங்க முடியாமல். என்ன இன்பத்தை அனுபவிச்சா சொல்லுங்க? ஒரு மனைவி இன்றைக்கு ஒரு இன்பத்தை அனுபவிக்கிறா, புள்ள உண்டாகிறது வாய்ப்பு. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன இன்பத்தை அனுபவித்தார்கள்? இல்லை, அல்லாஹ்வுக்காக நேர்ந்து விடப்பட்ட பெண், இறைவனுடைய எதிர்கால திட்டத்திற்காக கருவை சுமந்தார்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை. எந்த சுகமும் இல்லை, ஆனா கருவுற்றார்கள். காரணம் ரஹ்மானுக்கான வாழ்க்கை, இறைவனுக்கான வாழ்க்கை. என்ன அல்லாஹ் என்னைய தான் பிடிச்சியா? 1000 பெண்கள் இருக்கிற போது எந்த சுகமும் இல்லாம எனக்கு மட்டும் எப்படி குழந்தை உருவாகும்? இதெல்லாம் நம்மகிட்ட வேலைக்காகாது என்று ஒதுங்கவோ பதுங்கவோ வேறொரு திசை மாறவோ இல்லை. ரஹ்மானுக்கான வாழ்க்கை. சரி, என்ன கேள்வி கேட்கிறாங்க? எனக்கு யாரும் தொடாத நிலையில் எப்படி எனக்கு பிள்ளை உருவாகும்? அல்லாஹ் சொன்னா நடக்கும், அதை நம்புறார்கள். கரு உருவாகிறது, கரு உருவாகிறது, தனித்து விடப்படுகிறார்கள்.
எந்த அளவுக்குன்னா வேதனையின் உச்சம் மரியத்தை ஒரு பேரித்த மரத்தினுடைய அடிப்பகுதிக்கே கொண்டு வந்து விட்டது. பிரசவ வலி, பிரசவ வலி, கடுமையான வலி. இன்னைக்கு ஏதாவது இன்ஜெக்ஷன் அடிச்சு மறக்கலாம், மரத்தடிக்க செய்யலாம், அல்லது சீசர் பண்ணி எடுக்கலாம். லேசா சுகப்பிரசவம் என்று சொல்லி சீசர் பண்றாங்க, வெட்டுறாங்க, எடுக்கிறாங்க, ஏதோ செய்கிறார்கள். ஆனா அன்றைக்கு பேரித்த மரத்தின் அடிப்பகுதிக்கே மரியத்தை கொண்டு வந்து விட்டது வேதனை வலி. இது நான் சொல்லல, இது மரியம் அலைஹிஸ்ஸலாம் பற்றி அல்லாஹ் சொல்றான். மரியத்தை இந்த இடத்திற்கு கொண்டு வந்து விட்டது. கொண்டு வந்து விட்ட போது வேதனை தாங்க முடியாமல் மரியம் என்னிடத்திலே கேட்டார்கள், யா லைத்தனி, எனக்கு வந்த கஷ்டமே, மித்து கபலஹாதா, இதற்கு முன்னாடி நான் மௌத்தாகி இருக்கக்கூடாதா? இந்த வேதனைக்கு முன்னாடி நான் மரணித்திருக்க கூடாதா? வகுந்து நசியம் மன்சியா, இதெல்லாம் மறக்கடிக்கப்பட்ட ஒரு பெண்ணாக இந்த கருவுற்றதையும் கருவுற்று இந்த வேதனைப்படுவதையும் இந்த ஈசாவை நான் சுமப்பதையும் இதையெல்லாம் நான் மறக்கடிக்கப்பட்ட ஒரு பெண்ணாக இந்த நாட்களே எனக்கு வந்திருக்க கூடாதா? இது மாதிரி இல்லாத ஒரு நிலை இருந்திருக்கணுமே என்று கடுமையாக அவர்கள் வேதனைப்படுகிறார்கள். அப்பதான் அல்லாஹ் தஆலா கூப்பிடுறான். கீழ்ப்பகுதியிலிருந்து, மரியத்தின் கீழ்ப்பகுதியிலிருந்து நாங்கள் மரியத்தை அழைத்தோம். எப்படி பாருங்க, மரியம் அலைஹிஸ்ஸலாமுக்கு இன்னைக்கு விஓஜி கிட்ட போறோம். மரியம் அலைஹிஸ்ஸலாமுக்கு டைரக்ட் விஓஜி யாரு? நேரடி விஓஜி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் நான் சொல்ற மாதிரி செய் மரியமே, நான் சொல்ற மாதிரி நீ செஞ்சுக்க, உனக்கு கீழே நீரோடையை நாங்கள் ஏற்படுத்தியிருக்கிறோம். இதெல்லாம் யாருக்கு? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அல்லாஹ்வுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு கலப்பற்ற ஈமானோடு இருக்கிறவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இப்படி செய்ததாக நிறைய சொல்றான். அல்லாஹ்வுடைய அந்த நம்பிக்கை ஈமானுக்காக வேண்டி அல்லாஹ் தஆலா தருவான். அதேதான் மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய முழு எண்ணமும் வாழ்க்கையும் எப்படி இருக்கிறது? அல்லாஹ்வுக்கான அர்ப்பணிப்பாக இருக்கிறது. அப்ப வேதனைப்படுகிற அல்லாஹ்வே என்ன செய்யறான்னு சொன்னா, மரியமே உனக்கு கீழே ஒரு நீரோடை ஏற்படுத்தி இருக்கிறோம், பேரித்த மரம் இருக்கிறது, அதை போட்டு குலுக்கு, நீரை குடித்துக்கொள், உண்ணு பருகு, கொஞ்சம் உனக்கு நிறைவான ஒரு தெம்பு கிடைக்கும் என்கிற மாதிரி அல்லாஹ் தஆலா சொல்றான். குழந்தையை பெற்றெடுக்கிறார்கள் தனியே. இன்னைக்கு குழந்தை பெற்றெடுத்ததுக்கு மாப்பிள்ளை கிட்ட இருக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க, யாராவது துணை வேண்டும் என்று எதிர்பார்க்கிறான். ஏன்? அந்த பயம் ஒன்று வரும், உச்சகட்ட பிரஷர் பயம் உள்ளத்துல வரும். அப்ப இந்த நிலையில அல்லாஹ் தஆலா நீ பேரித்த மரத்தை பிடிக்கும் புடி மரியம், புடிச்சு அதை உழுக்கு, உனக்கு நீரோட ஏற்படுத்திருக்கோம்னு அல்லாஹ் தஆலா தான் முழு சப்போர்ட்டை யாரு கொடுக்குறான்? மரியம் அலைஹிஸ்ஸலாம் கொடுக்குறாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாமை பெற்றெடுக்கிறார்கள். அப்ப அல்லாஹ் தஆலா சொல்றான், மரியமே இப்ப புள்ள பெத்தெடுக்கிறாய், இந்த புள்ளையோட மக்களை நோக்கி போ, இந்த குழந்தையோட மக்களை போ. நீங்க நினைச்சு பாருங்க, எந்த ஒரு திருமணமாகாத ஒரு பெண்ணும் ஒழுக்கமான பேரெடுத்த ஒரு குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண் திடீரென குழந்தையை பெற்றெடுத்து விட்டால் அந்த குழந்தை, அந்த பெண்ணுடைய மனநிலை எப்படி இருக்கும்? போக சொன்னாலும் போவீங்களா? புள்ளையோட போ போன்னு சொல்லி சொன்னா சமூகம் என்ன நினைக்கும் என்கின்றதே பெரிய பாதிப்பாக இருக்கும். இன்றைக்கு மார்க்கத்துக்கு மறுநாள் எத்தனையோ காரியத்தை செய்யறது காரணம் என்ன? அவன் என்ன சரி நினைப்பானா, இவன் என்ன சரி நினைப்பானா, அவன் சொல்லுவானா, அல்லாஹ் சொன்னது இருக்கட்டும், ஆனா அவனை விட இவன் என்ன சரி சொல்லுவானா என்ற யோசனை தான். அதான் இன்னைக்கு நமக்கு மார்க்கத்தை தடம்புரள செய்வதற்கு காரணமே.
அவன் ஏதாவது நினைத்திருவானோங்கிறதுக்காக அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிறோம். அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிறோம்ங்கிறதை விட மக்களுக்கு மாறு செஞ்சிடக்கூடாது என்பதுல சைத்தான் நம்மளை குறியா வச்சிருக்கிறான். ஆனா மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய உச்சகட்ட பிரச்சனையே கர்ப்பு. மக்கள் அவதூறு சொல்வார்களே, பேசுவார்களே, அதுவும் ஆதாரமா புள்ள வேற இருக்குது, ஏன் புள்ள இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த நிலையில் மக்களிடத்தில் அல்லாஹ் போன்னு சொல்றான். போன்னு சொல்லும் போது கூட அல்லாஹ் என்ன சொல்றான்டா, மரியமே யார்கிட்டையும் நீ பேசக்கூடாது, ஒன்னு பத்தினித்தனத்தை நீ சொல்ல முடியாது, நீ யார்கிட்டையும் பேசக்கூடாது. ரஹ்மானுக்காக நோன்பு நோட்டிருக்கிறேன், மௌன விரதம், நான் யார்கிட்டையும் பேச மாட்டேன் என்று நீ மக்கள் பேசினா நீ சொல்லு. இது அதை விட பெரிய சோதனை. நாம செஞ்ச தப்புக்கே எவனாவது நம்மளை குற்றச்சாட்டு சொல்லும்போது நான் எங்க அப்படி செஞ்சேங்கிற அன்னைக்கு இல்லையே, நான் அந்த இடத்துல இருக்கவே இல்லையே, யோசிச்சு பாத்தீங்களா, நான் அங்க இருந்தேனே என்று செஞ்ச குற்றத்தை மறைப்பதற்கே ஆயிரம் லொஜிக் காரணங்கள் பேசுகிறான். செய்யாத குற்றம், நான் நல்ல ஒழுக்கம் உள்ள ஒரு பெண் என்று நிரூபிக்க வேண்டிய இடத்துல ரஹ்மான் சொல்கிறான், நீ மரியமே பேசக்கூடாது, நீ பேசக்கூடாது, பிள்ளையை நோக்கி மட்டும் சைக்கினால் கையை காட்டு, அது மட்டும் தான் உனக்கு உள்ள ஆப்ஷன். அந்த ரஹ்மானுடைய வார்த்தைகளை மதிச்சு புள்ளையோட போறாங்க, புள்ளையோட சமூகத்துக்கு முன்னாடி போகிறார்கள். யா மரியம் லகது ஜிஅத்து ஷையன் ஃபரியா, என்ன காரியத்தை மரியமே நீ செய்துவிட்டு வந்திருக்கிறாய், என்ன காரியத்தை செய்துவிட்டு வந்திருக்கிறாய்? நேர்ந்து விடப்பட்ட ரஹ்மானுக்கான ஒரு அடிமை பெண் நீ, உன் தாய் எப்படிப்பட்டவர், ஒழுக்கமாக வளர்க்க வேண்டும் என்று ரஹ்மானுக்காக வேண்டி நேர்த்து விடப்பட்ட ஒரு பெண். அப்படி இருக்கும்போது என்ன ஒரு காரியத்தை நீ செய்துவிட்டு வந்திருக்கிறாய் மரியமே என்று சொல்லி ஆரம்பிச்சு சொன்ன, யா உக்த ஹாரூன், ஹாரூனுடைய சகோதரியே, மாகான் அபு கிம்ரா சௌகின், உன்னுடைய தந்தை ஒரு மோசமான மனிதராக நாங்கள் பார்த்ததே இல்லை. வமா கானத் உம்மிக்கு பகியா, உன்னுடைய உம்மாவையும் நடத்தை கெட்ட பெண்ணாக பார்க்கவில்லை. ஆனால் நீ மட்டும் என்ன அர்த்தம், நடத்தை கெட்டவளாகி விட்டாயே, நீ மட்டும் மோசமான ஒரு காரியத்தை செய்துவிட்டு வந்தாயே மரியமே என்று கேட்கிறாங்க. இப்ப இந்த இடத்துல நம்ம என்ன புரியணும், அல்லாட மௌனவரமாவது மண்ணாங்கட்டியாவது என்ன செய்யணும், நான் நம்மளை நிரூபிச்சாகணும். இந்த இடத்துல நான் எங்க அப்படி அப்படிலாம் இல்லை, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல வந்தாரு, அவர் தான் கருவு உண்டாக்கினாரு, அல்லாஹ் தான் இப்படி கொண்டு போய் செய்ய சொன்னாரு என்று வாய் துள்ளும். பேச முடியாத இடங்களாக இருந்தால் நான் பேசித்தான் ஆக வேண்டும். ஏன்? என்னுடைய அந்த குறிப்பிட்ட வயசு வாழ்க்கை, கர்ப்பிணி ஒழுக்கமான வாழ்க்கை, ஒழுக்கத்திற்கு இழுக்கு ஏற்படுகிற போது பேச வேண்டாம் என்றால் எப்படி பேசாமல் இருப்பது? நான் பேசுவேன் என்றுதான் இருக்கும். ஆனா அஷாரத் இலைஹி, மரியம் அலைஹிஸ்ஸலாம் பெற்ற புள்ள, யோசிச்சு பாருங்க, அந்த இடத்துல புள்ளையோட வந்து அஷாரத் இலைஹி அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க, மரியமே என்ன நடத்த கட்ட காரியத்தை செஞ்சுட்டு வந்திருக்கிறிய, இதெல்லாம் சரி வருமா உன் குடும்பத்துக்கு? பாப்பா நல்லவர், உம்மா நடத்தை கெட்டவள் இல்லை, ஹாரூனுடைய சகோதரி. ஹாரூன்னா ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் கிடையாது, மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரர் ஹாரூன், அவருடைய சகோதரர் சகோதரி. இப்படி இருக்கிற போது இந்த காரியத்தை செய்துவிட்டு வந்திருக்கிறாயே என்று கேட்கிற போது அஷாரத் இலைஹி, உடனே புள்ளையை நோக்கி கையை காட்டுறாங்க. புள்ளை யாரு? ஈசா அலைஹிஸ்ஸலாம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கையை காட்டின உடனே காலு மரியம், நாம ஆதாரம் கேட்டு இருக்கிறோம், என்ன காரியத்தை செஞ்சுக்கிட்டே இருந்தேன். காலு மரியம் கைஃப நுகல்லிமு மன் கான ஃபில் மஹதி சபியா, பச்சை குழந்தை, தொட்டில் குழந்தை எப்படி மரியம் பேசும்? நானே உங்கள்கிட்ட கேட்கிறேன், நீ புள்ளையை நோக்கி கை காட்டுகிறாய், அதுவும் பேசாத பிள்ளை. இன்னும் நிரூபணமாகிறது நீ நடத்தை கெட்ட பெண் தான்ங்கிறதா உள்ள அர்த்தம். இந்த இடத்தில் மட்டும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பேச வைக்கவில்லை என்றால், ஈசா அலைஹிஸ்ஸலாம் இந்த இடத்துல பேசாட்டி வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இருக்கா சகோதரர்களே? இதுதான் இறை நம்பிக்கை. அல்லாஹ் மீது வைக்கிற நம்பிக்கை இதுதான். நடக்காத ஒன்றையும் இறைவன் இறை நம்பிக்கையாளருக்கு நடத்தி காட்டுவான். வாய்ப்பே இல்லை என்றாலும் என் வழியில் போகிறவர்களுக்கு நான் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பேன். உலகத்திற்காக உலகத்திற்காக வென்று முழு மூச்சாக இயங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு மத்தியிலே உலகமே பெரிதல்ல, ரஹ்மானுடைய வழி மட்டும்தான் பெரிது. எனக்கு அதை நான் பின்பற்றுகிற போது எவன் எதிர்த்து நின்றாலும், எவன் அதை எதிர்த்து பேசினாலும், உலகமே எதிர்த்து நின்றாலும் அல்லாஹ்வுக்கான பாதையில் நான் தெளிவாக இருப்பேன் என்றால் வழியே இல்லை என்றாலும் அல்லாஹ் தஆலா வழி ஏற்படுத்தி தருவான். இது இறை நம்பிக்கையால், இது இறை நம்பிக்கையால் நம்பிக்கை. அஷாரத் இலைஹி கைஃப நுகல்லிம் மன் கான ஃபில் மஹதீன சபியா. எப்படி மரியமே பேசும்? அப்பதான் எப்படி ஒரு இன்ப அதிர்ச்சியாக இருக்கும் அந்த கூட்டத்துக்கு எப்படி இருந்திருக்கு. ஏன்னா அதுக்கு முன்னாடி யாரும் வரலாற்றுல பேசல. அதனால கேட்கிறேன், கைஃப நுகல்லிம், எப்படி பேசும்? சின்ன பிள்ளைகிட்ட பேச சொல்றிய மரியம், இது சாத்தியப்படுமா கேட்கிறார். அப்பதான் கால இன்னி அப்துல்லா. எப்படி இருக்கும் ஒரு சின்ன புள்ள கையில மணி, மரியம் கையில புள்ள இருக்கிறது. கால இன்னி அப்துல்லா, நான் வந்து அல்லாஹ்வுடைய அடிமை. ஆத்தானியல் கிதாப, எனக்கு அல்லாஹ் தஆலா வேதத்தை தந்திருக்கிறார். வஜஅலனி நபியன், என்னை அல்லாஹ் தஆலா நபியாக ஆக்கியிருக்கிறான். வஜஅலனி முபாரக்கன் ஐனமா குன்த், நான் எங்க இருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னை பாக்கியம் பொருந்தியவனாக ஆக்கியிருக்கிறான். இதெல்லாம் யார் பேசுறது? புள்ளை பேசுகிறது. சபைக்கு முன்னாடி சொல்றான், நான் நபி, முபாரக் பாக்கியம் பொருந்தியவன், என் தாயார் சொல்வது உண்மை அப்படிங்கிறதை சொல்லிட்டு, வௌசானி பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகாத்தி மா தும்து ஹய்யா, நான் உயிரோடு இருக்கிற காலமெல்லாம் ஜகாத்து கொடுக்க வேண்டும், தொழுகை நிறைவேற்ற வேண்டும், இதுவெல்லாம் எனக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. வபர்ரா பிவாலிததி, என்னுடைய தாய்க்கு நான் பணிவிடை செய்ய வேண்டும். வலம் யஜ்அல்னி ஜப்பாரன் ஷகியா, என்னை ஒரு ஆணவக்காரனாகவோ அடக்கி ஆள்பவனாகவோ நீங்கள் பார்க்க மாட்டீர்கள். எப்ப பச்சை புள்ள பேசிக்கிட்டு இருக்கிறது, என்னை ஆணவக்காரனாகவோ அடக்கி ஆள்பவனாக நீங்கள் பார்க்க மாட்டீர்கள். வஸ்ஸலாமு அலைய யௌம உலித்து வ யௌம அமூத்து வ யௌம உப்அஸு ஹய்யா, நான் பிறந்தது, உயிர்ப்பிக்கப்படுவது, இறப்பு, இதில் எல்லாவற்றிலும் நான் வந்து வஸ்ஸலாம் பாக்கியம் பொருந்தியவனாக இருக்கிறேன் என்று புள்ள சொல்லுது. இப்பதான் மரியம் அலைஹிஸ்ஸலாம் நிரபராதி ஆகிறார்கள். இதனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த உலக பெண்களிலேயே சிறந்த பெண்கள் மூன்று இருக்கிறார்கள், அதிலே ஒன்று யார்? மரியம். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்தான் சிறந்த பெண்கள் என்று சொல்றாங்க. இன்னைக்கு பாருங்க சகோதரர்கள், இது மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஒழுக்க வாழ்க்கையா? இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகத்தை பாருங்க. அன்றைக்கு இருந்த அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய பத்தினித்தனமான வாழ்க்கை, ஒழுக்கமிக்க வாழ்க்கை, அவருடைய நடத்தைகள், இந்த நடத்தைகளோட இன்றைக்கு உலகத்தை ஒப்பிட்டு பாருங்க. அல்லாஹ் சொன்னதற்காக எல்லாத்தையும் இழந்தார்கள்.
திருமணம் முடித்து சந்தோஷமாக இருக்கிற அந்த காலத்துல திருமணமே இல்லாமல் குழந்தை பெற்றுக்கொள்றான் அல்லாஹ்வுடைய கட்டளைக்காக வேண்டி. உலக சுதந்திரம் எனக்கு வேண்டாம், இறை வார்த்தை ஒன்றே போதும் ஏற்றார்கள். இதுல வாழ்ந்தார்கள். இறைவனுக்காக வேண்டி யார் எதை சொன்னாலும் பரவாயில்லை என்று ஏற்றுக்கொண்டார்கள். அல்லாஹ் சொன்னதை கேட்டார்கள். இன்னைக்கு ஒழுக்கம் இருக்கா? நம்ம சமுதாயத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை உருவாக்கிவிட்டு போனார்கள். இன்றைக்கு பெண்களிடத்திலே ஒழுக்கம் இருக்கிறதா? ஒரு சிலரை தவிர பெரும்பாலும் அனைத்து பெண்கள்கிட்டையும் ஒழுக்கம் இல்லைன்னு சொல்லணும். ஒரு குறிப்பிட்ட சில மார்க்கப்பட்டுள்ளவர்களை தவிர எல்லாம் எப்படி குறுக்கால யோசிக்கிறான் பாருங்க. இஸ்லாமிய ஆடையும் போடணும், ஃபேஷனாகவும் இருக்கணும் இல்லையா? இந்த மாடல்கள்ல இப்படியெல்லாம் வருது, அது ஆபாசத்தை தூண்டுகிறது, ஒழுக்க வாழ்க்கையை நாசமாக்கிறது, உள்ளுக்கு போட்டிருக்கக்கூடிய ஆடைகள் வெளியில் தெரிகிறது, அபாயா என்ற பேர்ல போடுவது முழுக்க ஆபாசமான ஆடையாக இருக்கிறது. இந்த லட்சணத்துல ஒழுக்கத்தை பற்றி மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிற செய்திகளை பற்றி நம்ம குடும்பத்துல போய் சொல்லலாமா? ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள்? ஒரு காலம் வரும், ஒரு காலம் வரும், ரெண்டு கூட்டத்தார்கள் தோன்றுவார்கள். வனிசாஉன், அந்த கூட்டத்தார்கள் எப்படி? காசியாத்துன் ஆரியாத்துன் முமீலாத்துன், ஆடை அணிந்திருப்பார்கள், உரியானத்தோடு இருப்பார்கள். ஆடை அணிந்திருப்பார்கள், ஆனால் நிர்வாணம் போன்றிருப்பார்கள். உடுப்பு போட்டிருப்பாங்க, ஆனா போடல. அது என்ன போட்டு போகல, வந்து வரல. போட்டிருப்பார்கள், ஆனால் போடாத மாதிரி இருக்கும். என்ன ஆடை ஒரு ஒழுக்கமற்ற நிலையில் இருக்கும். இன்னைக்கு நான் இதெல்லாம் நான் உங்களுக்கு சும்மால விளங்கப்படுத்தி சொல்லணும்னு கிடையாது, தெரியாடி சொல்லலாம். பார்க்கிற, திரிகிற, திரும்புற எல்லா இடமும் அப்படித்தானே இருக்கிறது. எல்லா இடமும் அந்த மாதிரி ஒரு மோசமான சூழ்நிலையில் தான் இருக்கிறது. படித்த பட்டம் பெற்றவர்கள் இருக்கிறார்கள். அதை நீங்க எல்லாத்தையும் எடுத்து என்ன எங்க பிள்ளை அப்படியே நீங்க யோசிக்காதீங்க. ஒழுக்கமானவர்கள் இருக்கிறார்கள், நான் இல்லைன்னு சொல்லல. அவர்களை தூக்கி தொப்பியை போட்டுக்காதீங்க. ஒழுக்கமற்ற முறையிலே கலாச்சாரத்தினுடைய உச்சத்தை அடைந்து விட்டோம் என்று சொல்லிட்டு இந்தோனேஷியாக்காரர்கள் மாதிரி ஒரு முந்தானைய மாதிரி ஹிஜாபை போட்டுக்கிறது, டிஷர்ட்டை போட்டுக்கிறது, கீழே டெனிங் கலிசனும் போடுறது, வாய்க்கு லிப்டிக். என்ன இஸ்லாமிய பெண்கள் அன்றை முஸ்லிம்கள் என்று சொல்கிறார்கள். அங்க வலம் எம் சஸ்னி பசர், எந்த ஒரு ஆணும் என்னை தீண்டியதில்லை, ஃபஅன்னா யகூனு லி குலாம், எனக்கு எப்படி குழந்தை உருவாகும் என்று கேட்ட மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய சம்பவம் என்ன? இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலையில பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது சகோதரர்களே? அப்ப நீங்க இதெல்லாம் கவனமா இருக்கணும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வக்குல்லில் முஃமினாத், மூமினான பெண்களுக்கு சொல்லுங்கள், யகுதுல்ன மின் அம்சாரிஹின்ன, அவருடைய பார்வைகளை தாழ்த்திக் கொள்ள சொல்லுங்கள், அவருடைய கற்பை பேணி பாதுகாத்துக் கொள்ள சொல்லுங்கள். ரசூலுல்லாஹ் இன்னும் சொல்றாங்க, இந்த சமுதாயத்துக்கே சொன்ன மாதிரி இருக்கும். ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், ஐயும் இம்ராஅத்தி இஸ்தாரத், அத்தர் பூசிக்கொண்டு, இஸ்தாரத் மனம் பூசிக்கிட்டு, இஸ்தாரத் ஒரு அத்தர் பூசிக்கொண்டு நறுமணம் பூசிக்கொண்டு, ஃபமர்ரத் அலா கௌமின், ஒரு கூட்டத்தை கடந்து போகிறாள். நறுமணத்தை பூசிக்கிட்டு ஒரு கூட்டத்தை கடந்து போகிறார்கள். லியஜிது மின் ரீஹிஹா, அவருடைய அந்த வாசனையை மற்றவர்கள் நுகர வேண்டும் என்பதற்காக வேண்டி போகிறான்னு சொன்னா, ஃபஹிய ஜானியா, அவள் விபச்சாரம் செய்தவளை போல.
நறுமணத்தை பூசிக்கிட்டு ஒரு கூட்டத்தை கடந்து போனால் ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், அவள் நுகர வேண்டும் என்பதற்காக போகிறாளா, ஃபஹிய ஜானியா, அவள் விபச்சாரம் செய்தவளை போல. சகோதரர்களே, இப்ப இந்த கூட்டத்துக்கு மரியம் அலைஹிஸ்ஸலாம் வரலாறு சொன்னா அது வேற சப்ஜெக்ட், இஸ்லாமிய சப்ஜெக்டா இருக்கும். இது என்ன சப்ஜெக்ட்? இது வேற சப்ஜெக்ட்ங்கிற மாதிரி ஆயிடுச்சா இல்லையா சகோதரர்களே? அப்ப ஒழுக்கம் என்பது அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை சொல்றானே, வாழ்றானா மரியம் மாதிரி வாழு. அதானே தரபல்லாஹு மஸலன் லில்லதீன ஆமனு இம்ரஅத ஃபிரௌன், ஃபிரௌனுடைய மனைவி உதாரணமாக சொல்கிறேன். அதே வசனத்தை அல்லாஹ் தஆலா சொல்றான், வ மரியம் இப்னஅத இம்ரான் அல்லதி அஹ்ஸனத் ஃபர்ஜஹா, இம்ரானுடைய மகள் மரியமும் ஒரு அஹ்ஸனத் ஃபர்ஜஹா, ஒழுக்கமிக்க வாழ்க்கையாக இருந்தாங்க. வாழ்ந்தா இது மாதிரி வாழு என்று அல்லாஹ் தஆலா சொல்றானே சகோதரர்களே. அப்ப இந்த வாழ்க்கை முறை இது நம்மிடத்திலே நம்முடைய குழந்தைகள், நம்முடைய பெண் குழந்தைகள்கிட்ட கொண்டு வரப்பட வேண்டும். வெஸ்டர்ன் கல்ச்சர், அந்த கலாச்சாரம் அது மாதிரி வேணும், அது மாதிரி வாழ்க்கை வேணும் என்று தேடி அலையாதீங்க. மறுமைக்கான வாழ்க்கை, மறுமைக்காக வாழ வேண்டும், மறுமை நோக்கமாக இருக்க வேண்டும் என்று தேடி அலையுங்க. என்ன உடுப்பை வேணாலும் போடுங்க, ஆண்களை சுண்டி இழுக்காத வகையிலே, கணவர் அல்லாத வேற எவனையும் சுண்டி இழுக்காத வகையில எந்த உடுப்பை வேணும்னாலும் போடலாம் இஸ்லாமிய முறைப்படி. அது அல்லாத எந்த உடுப்பை நீங்க போட்டு அபாயவா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் அது அடுத்தவனை ஈர்க்கிற வகையில் இருக்குமெண்டா, அங்கங்கள் வெளியில் தெரிகிற வகையில இருக்கும் என்று சொன்னார், அது மோசமான ஆடை. இஸ்லாமிய பார்வையில் அது ஒரு இஸ்லாமிய ஆடையே கிடையாது. ஆடை அணிந்திருப்பார்கள், வெங்காய சருகுகள் போன்றிருக்கும் அவருடைய ஆடைகள், வெங்காய சருகுகள் போன்றிருக்கும். அவர்கள் என்ன அப்படி போட்டா என்ன, அவர்கள் சொர்க்கத்தினுடைய வாடையை நுகர மாட்டார்கள். சொர்க்கத்து பாடி பின்ன வாழ்க்கை. இஸ்லாமிய ஒழுக்கமிக்க மார்க்க விழுமியங்களோடு நாம் வாழ வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற சம்பவங்களை நமக்கு சொல்வதே உன்னை மறுமையில் நான் விசாரிப்பேன்ங்கிறதுக்கு எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு, எனக்கும் உங்களுக்கு மருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.